இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அதனுடைய நூற்றி இருபத்தி நான்காவது வசனம். உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதக்காரன் சொல்லும்போது இப்படியாக சொல்லுகிறார், உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். கர்த்தர் அவருடைய பிரமாணங்களை யாருக்கெல்லாம் போதிக்கிறாரோ அவர்களை கர்த்தர் அவருடைய கிருபையின்படி நடத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தின் சொல்லப்பட்டதை போல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அவருடைய கிருபையின்படியே நம்மையும் நடத்தட்டும். நம்முடைய திறமையின்படியோ நம்முடைய தகுதியின்படியோ நம்முடைய வாஞ்சைகளின்படியோ கூட அல்ல, அவருடைய கிருபையின்படி நமக்கு என்ன தேவையோ எப்படி என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் அவருடைய கிரு கிருபையின்படி கர்த்தர் தந்து நம்மை நடத்தட்டும். அப்படி கிருபையின்படி தந்து நம்மையும் நடத்தி அவருடைய பிரமாணங்களை நமக்கு போதித்து கர்த்தர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவாராக. இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.